balakrishnan. மனதைரியம் இல்லாதவங்க இந்த வீடியோ பார்க்க வேண்டாம், ஸ்கிப் பண்ணிருங்க. ஏன்னா அவங்க இறந்தாங்களா, ஸோ அவங்க இறப்பில் வந்து நிறைய மர்மங்கள் இருக்குது. ஸோ சஞ்சய் ராய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நியூரோபிளிக்ஸ் அப்படிங்கிற ஒரு இதால் வந்து அவர் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாருங்க, பாதிக்கப்பட்டிருந்தார். அதனால தான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நியூரோபிளிக்ஸ்னால் என்ன? ஆர்ஜிகருங்க மருத்துவமனை வந்து ரொம்ப புனிதத்தன்மையானது. அப்புறம் சஞ்சய் ராய் இப்போ எங்கே இருக்கார், அவருக்கு மேலே என்னென்ன கேஸ்லாம் வந்து சுமத்தப்பட்டு வந்து அவர் வந்து இப்போ எந்த இதில் இருக்கார் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே வந்து வீடியோ வந்து மனதைரியம் உள்ளவங்க தொடர்ந்து பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா வந்து நியூரோஃபிலிக்ஸ் இது வந்து என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மோசமான ஒரு வியாதி அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து சஞ்சய் ராய்க்கு வந்து இப்போ அந்த வியாதி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா பான் படங்கள்லாம் பார்த்து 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 அவங்களுடைய மனதில் வந்து மாறி போயிடுச்சு. ஸோ வந்து டெட் பாடி இருக்கலாம், டெட் பாடி கூட வந்து அவங்க வந்து அந்த மாதிரி இப்போ பண்ணுற அளவுக்கு கூட அந்த மாதிரி அவங்க வந்து துணிஞ்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்க வந்து நியூரோபிளிக்ஸ் அப்படிங்கிற ஒரு நோயால் பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிற சொல்கிறாங்க, குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. ஸோ அதை தான் வந்து அவர் வந்து சஞ்சய் ராய் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு, அதனால தான் வந்து அவர் இந்த மாதிரி இருந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது என்னன்னா வந்து என்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 2020லேருந்து 21 22 அந்த காலகட்டத்தில் அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும்போது என்ன ஆச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அதாவது அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு 80லேருந்து ஒரு 100 பிணங்கள் பாடிஸ் வந்து என்ன ஆகுதுன்னா காணாமல் போயிட்டே இருக்குது. அது அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்கன்னா அந்த பிணவரையோடைய கீ வந்து யார்கிட்ட இருக்கும் பார்த்தீங்கன்னா ஹெச்ஓடிட்ட தான் இருக்கும். ஸோ ஹெச்ஓடிட்டே இருந்து அது எப்படி காணாமல் போகுது, யாருமே போகிறதுக்கு ஆக்சஸே கிடையாது. அப்படின்னா ஆக்சஸ் இல்லாமல் வந்து எப்படி வந்து உள்ள ஒரு ஆள் போகிறாங்க, அப்படின்னா எப்படி வந்து பிணங்கள் எல்லாமே காணாமல் போகுது. ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா வந்து இங்கே சஞ்சய் ராய் மேலே தான் இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து இவர் வந்து அந்த பிணங்களோட இது பண்ணுற மாதிரி வந்து பார்த்துருக்குறாங்க. ஸோ வந்து நிறைய பேர் வந்து இதுக்கு ஆதாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதையும் வந்து இவர் பண்ணுறதை வந்து நிறைய பேர் சுற்றி பார்த்துருக்காங்க. அதுக்கு உண்டான ஒரு வீடியோலாம் இருந்திருக்கு. இந்த வீடியோ வந்து அவர் வந்து வெளிநாடுகளில் விற்று அது மூலமாக வந்து காசு ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் வந்து இவர் மேலே வந்து குற்றச்சாட்டுகள் நிறைய வைக்கப்படுது. அதுக்கு மேலே ஆர்ஜி கர்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா ராதா கோபிந்தா கர். ஸோ அதோடைய சுருக்கம் தான் ஆர்ஜி கர். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டாக்டர். ஸோ இவருடைய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அப்பா அம்மா எல்லாருமே டாக்டர் தான். ஆனால் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்னாஸ்டிக் ஆகணும்னு ஆசை. ஆனால் வந்து அப்பாவுடைய ஒரு இதோட பேரோடைய அப்பாவுடைய ஒரு கட்டாயத்தோடைய பேரால் வந்து இவர் வந்து டாக்டராக இருக்காரு. ஸோ டாக்டர் ஆனோன்னா இவர் லண்டனில் போய் வந்து மேற்படிப்புலாம் படிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்து அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வந்து காலரா. ஸோ அந்த நோய் வந்து அதிகமாக வந்து வந்திருக்கு. ஸோ இது காலரால நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. 1888ஆம் ஆண்டு தான் வந்து இந்த மாதிரியான அது அவர் வந்து ஃபாரின் போயிட்டு இங்கே வந்திருக்காரு. வந்ததுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், மக்களை வந்து எப்படியாவது பாதுகாக்கணும், சேவை செய்யணும் அப்படிங்கிற நோக்கில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டலாம் அப்படிங்கும்போது வந்து நிறைய பேர் டொனேஷன் கட்டிருக்காரு. ஆனால் வந்து நிறைய பேரால் இவர் வந்து அவமானப்படுத்தப்பட்டிருக்காரு, புறக்கணிக்கப்பட்டிருக்காரு. ஏன்னா வந்து இவர் வந்து நினைச்சாருன்னா ஒரு டாக்டர் படிப்பு தான் படிச்சிருக்காரு, ஒரு கிளினிக்கில் வச்சு ஒரு டாக்டராக இருந்துக்கலாம், இல்லை வந்து வேறு யார்ட்டையும் அசிஸ்டண்டாக போய் இது பண்ணிருக்கலாம். ஸோ நிறைய வழிகள் இருக்குது. ஸோ ஆனால் வந்து அதெல்லாம் அவர் வந்து முற்படாமல் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு அதாவது எந்தெந்த இடத்துலலாம் வந்து திருமணம் நடக்குதோ அந்த திருமண மண்டபத்துடைய வெளியில் போயிட்டு ஸோ இந்த மாதிரி நாங்கள் டொனேஷன் கேட்குறோம் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு தயங்காமல் கூசாமல் ஒரு போய் கேட்டிருக்காரு. ஏன்னா வந்து காரணம் மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற ஒரு மனப்பான்மை. அதுக்கப்புறமாட்டு வந்ததுக்கப்புறமாட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் செஞ்சு ஒரு 4 ஏக்கரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா வந்து அந்த நேரத்தில் 12,000 ரூபா. ஸோ 1888ல் 12,000 ரூபானா வந்து இப்போ வந்து கோடி கணக்கில் போகும். ஸோ 12,000 ரூபாய்க்கு கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் மட்டும் பார்த்தீங்கன்னா ரன் பண்ணியிருக்காங்க, ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாகவே ரன் பண்ணியிருக்காங்க. 1918ஆம் ஆண்டு வரை இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் வந்து அதை வந்து நவீனப்படுத்தப்பட்ட படுக்கை வசதிகள்லாம் வந்து மேற்கொள்ளப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவர் இறந்துட்டார். இறந்ததுக்கப்புறம் மட்டும் பார்த்தீங்கன்னா 1958 55 அந்த காலகட்டத்தில் ஒரு கவர்மெண்ட்டே வந்து இது வந்து எடுத்து அண்டர்டேக்கிங் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே மாற்றிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வர பார்த்தீங்கன்னா ஒரு 75 வருஷம் ஆச்சு. இது இப்போ வந்து அந்த அந்த நல்ல ஒரு ரெப்புடேஷன் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த ஹாஸ்பிட்டலில் படித்தவங்க வந்து நல்ல டாக்டர், நல்லா வந்து அவங்க போஸ்டிங்கில் இருக்கிறாங்க, அவங்க வந்து செட்டில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு ரெகக்னேஷன் வந்து அந்த ஸ்டேட்டு மக்களாலையும் கொடுக்கப்படுது, அந்த ஸ்டேட்டுடைய ஒரு கவர்மெண்டாலையும் கொடுக்கப்படுது அந்தளவு. ஸோ பார்க்கும்போது அந்த அந்த இதில் வந்து சீட்டு கிடைக்கவே கஷ்டம். ஆனால் அப்பேற்பட்ட ஹாஸ்பிட்டலில் ஆர்ஜி கர்னு சொன்னால் இப்போ எந்த அளவுக்கு ஆக்கி வச்சுருக்காங்க தெரியுதா? ஆர்ஜி கர்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வருதுன்னா என்ன ஞாபகம் வருதுன்னா அந்த டெல்லியுடைய அந்த கொல்கத்தாவுடைய மருத்துவ மாணவி ஞாபகம் தான் வருது. ஸோ அப்படிங்கும்போது நமக்கு வந்து எப்படி இருக்குன்னா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த நாள் அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த நேரத்தில் நான் எதுக்கு இவ்வளோ விரிவு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்ஜி கருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், அதுக்காண்டி தான் சொல்ல வரேன். sandeep ghosh அப்படிங்கிறது வந்து என்ன, அவர் வந்து அந்த நேரத்தில் வந்து இதாக தான் இருந்திருக்கிறாரு. ஒரு யார் ஒரு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்திருக்கு. ஏன்னா வந்து அந்த நான் சொன்ன மாதிரியா 21 22 வந்து இவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, யாரோ சஞ்சய் ராய் பண்ணியிருக்காரு. சஞ்சய் ராய் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு பிரவீன் அப்படிங்கிறவர் வந்து ஒருத்தர் வந்து இருந்திருக்காரு, அந்த இதுக்கு இன்சார்ஜாக இருந்திருக்காரு. ஆனால் அப்போது வந்து சிபிஐலாம் வந்து என்கொயரிலாம் பண்ணி அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்கும்போது வந்து பதில் சொன்னார். ஆனால் வந்து தொடர்ந்து கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா வந்து அவர் ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணிடுறது, அப்புறம் சிபிஐ வந்து பதில் சொல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் போயிருக்குது. அப்புறம் அதை இது பண்ணிட்டாங்க அப்படியே. அதுக்கப்புறமேட்டு பார்த்தா இப்போ இவர் மேலே வந்து நிறைய ஃபைல்ஸ்லாம் இது பண்ணியே இருக்குது. ஏன்னா இவர் வந்து sandeep ghoshங்கிறது இப்போ வந்து நிறைய என்கொயரி போயிருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து இந்த பீரியடில் அவர் நிறைய நகை, பணம், லேண்டு எல்லாமே ப்ரொமோட்டர்ஸ் எல்லாமே வாங்கியிருக்காரு. அதெல்லாம் வந்து எங்கேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறது நிறைய சிபிஐ கொஸ்டின் வந்து கேட்டே இருந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவர் மேலே இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. என்னென்னா வந்து அவர் வந்து ஹாங்காங் போயிருக்காரு. ஹாங்காங் போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அது அந்த 2017 பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து அந்த எலும்புவியல் அந்த துறையோட ஒரு ஹெச்ஓடியாக இருந்திருக்காரு. அதனால் இவர் வந்து ஹாங்காங் போக வேண்டிய ஒரு மீட்டிங் வண்டி போக வேண்டி இருந்துச்சு. ஸோ மீட்டிங் வண்டி போயிருந்திருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மேல் நர்ஸ்கிட்ட அவர் வந்து இடுப்பை கிள்றதுக்கு அந்த மாதிரி தப்பாக ஏதோ ஒரு வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியே வந்து சொல்லப்படுது. ஏன்னா ஹாங்காங் கோர்ட்லேயே வந்து இவர் மேலே ஒரு கேஸ் இருக்குது. ஆனால் கேட்கும்போது என்ன சொல்கிறாருன்னா இவர் வந்து அவங்க பேசுகிற இங்கிலீஷ் புரியலை, என்னால் நான் டெஃபினேஷன் பண்ணேன், அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா அவர் மேலே அந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கனால இப்போ வந்து அந்த விஷயங்கள் தோண்ட தோண்ட எல்லாமே வெளியே வந்துட்டு இருக்குது. ஸோ அப்பேற்பட்டவர் அப்படி அப்பவுமே இருந்திருக்காரு. அப்படிங்கும்போது இந்த 2022 23 வந்து அவருக்கு ஏன் வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலோடைய நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்தீங்க அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் வந்து நம்மளுக்கு வந்து ரேஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது வந்து இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாணவி, பாதிக்கப்பட்ட மாணவியோட அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த ஹாஸ்பிட்டல் நடக்கிற விஷயங்கள்லாம் என் பொண்ணுக்கு தெரிஞ்சிச்சு, ஸோ தெரிஞ்சனால வந்து என் பொண்ணுக்கு தெரிஞ்சது அவங்களும் பார்த்துருக்காங்க, அதனால இந்த என் பொண்ணு ஏதாவது வெளியே சொல்லிடுவாள் அப்படிங்கிற வேண்டி தான் வந்து என் பொண்ணை வந்து அவங்க வந்து இந்த மாதிரி காலி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்ன ஆச்சுன்னா வந்து அந்த அந்த அவங்களுடைய அவங்க தப்பு பண்ணுறாங்க, அந்த தப்பு வந்து வெளியில் தெரிஞ்சிக்கூடாது அப்படிங்கிற வேண்டி அந்த பொண்ணை அந்த மாதிரி அவங்க வந்து ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லப்படுது. ஸோ இது வந்து வெயிட் பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா வந்து இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்துடைய ஹைகோர்ட்டில் வந்து அடுக்கடுக்கான கொஸ்டின், அது அந்த நீதிபதி வந்து அடுக்கடுக்கான கொஸ்டின்களை வந்து நிறைய கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணு இறந்துருக்காங்க. இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பெட்லாம் வந்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அந்த பிளட்டோடைய சாம்பிள்லாம் நம்ம வந்து கலெக்ஷன் பண்ணணும். கலெக்ஷன் பண்ணி வந்து நம்ம வந்து கூலிங்கான டெம்பரேச்சர் வைக்கணும்னா வந்து -4 டிகிரி செல்சியஸில் வைக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து போலீஸ்லாம் வந்து அது செய்யலை அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு பண்ணப்படுது. அவங்க எதுவுமே பண்ணலை, இது வேறு சாதாரணமாக வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சிருக்காங்க அப்படின்னா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி ரூம் டெம்பரேச்சரில் வைக்கும்போது என்ன ஆகணும் வந்து பிளட்லாம் கிளாட் ஆயிரும். கிளாட் ஆகி இப்படி உறைஞ்சிரும். ஸோ அப்புறம் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாத மாதிரி சுச்சுவேஷன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ரூல்ஸே இருக்குது. என்னென்னா வந்து 3 மணிக்கு மேலே காலைல அதிகாலையில் 3 மணிக்கு மேலே போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா வந்து சொல்லுறாங்க, சொல்லப்பட்டிருக்கு, ஒரு இதில் இருக்குது. ஆனால் வந்து இதில் வந்து இந்த பொண்ணு இறந்ததுக்கு அப்புறம் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து அதிகாலை 4 மணிக்கு தான் வந்து போஸ்ட்மார்ட்டமே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் வந்து அப்படி 3 மணிக்கு மேலே போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னா வந்து கலெக்டருடைய உத்தரவு வேணும், இல்லாட்ட தாசில்தாருடைய உத்தரவு வேணும், யாரோடைய பெரிய ரேங்கிங்கில் இருக்க அதிகாரியோட உத்தரவு வேணும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா வெறும் வெள்ளை பேப்பரில் எதுவுமே வந்து டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே இல்லாமல் அந்த பொண்ணோட அந்த போஸ்ட்மார்ட்டம் வந்து எஸ்ஐ இருக்காங்களா, ஸோ எஸ்ஐ மூலமாக வந்து சப் இன்ஸ்பெக்டர், ஸோ அவங்க தான் வந்து சொல்லி ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதி அதுக்கப்புறம் தான் போஸ்ட்மார்ட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படிங்கும்போது இது வந்து நிறைய அநீதி இருக்குது அப்படிங்கிற மாதிரியே வந்து அந்த கோர்ட்டில் உள்ள அந்த நீதிபதிகள் வந்து நிறைய கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்காங்க, ஏன் அப்படி பண்ணியிருக்கீங்க என்னன்னு. ஸோ நிறைய கொஸ்டின் நம்மளால் பார்க்க முடியுது. ஃப்யூச்சரில் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க. இதுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பெண்ணுக்கு வந்து கண்டிப்பாக நீதி வழங்கப்படணும் அப்படிங்கிறது தான் எல்லோரோட ஆசையே. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம என்ன தான் தப்புனாலுமே வந்து மனுஷங்களில் வந்து அவங்க வந்து தப்பிச்சிடலாம். ஆனால் மேலே கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறான். ஸோ அவன் வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு தான் இருக்கான் எல்லாத்தையும். ஸோ இது வந்து நான் ஏன்னா இந்த வீடியோ பற்றி நான் அடிக்கடி பேசக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் வந்து என்னால் மனசு கேட்கல, நிறைய சோசியல் மீடியாவில் இது வந்துகிட்டே இருக்குது. அதனால் எனக்கு நான் பேசணும்னு தோணுச்சு, அதனால் பேசியிருக்கேன். ஸோ இந்த விஷயங்கள் தெரியாதவங்க நிறைய பேர் இங்கே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஜஸ்டிஸ் ஃபார் கொல்கத்தா மாணவிக்கு கண்டிப்பாக வந்து ஜஸ்டிஸ் வேணும். ஸோ ஜஸ்டிஸ் நீதி கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்மள்ட்ட கடவுள்கிட்ட எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கிடுவோம். அதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இதே போல் மற்றொரு வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நீங்கள் பழசன். Thank you, hats off.